பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே என்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானா, இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானா. குளிரும் பனியும் தொட்டிலிலே கோமகனும் தொட்டிலிலே, குளிரும் பனியும் தொட்டிலிலே கோமகனும் தொட்டிலிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனாம், சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனாம், இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கின்றார், இங்கு பங்கமுற்ற பசுத்தொட்டியில் படுத்திருக்கின்றார். பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே என்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. குளிரும் பனியும் தொட்டிலிலே கோமகனும் தொட்டிலிலே, குளிரும் பனியும் தொட்டிலிலே கோமகனும் தொட்டிலிலே. ஆரீரோ ஆரீரோ ஆரிராரோ, ஆராரோ ஆராரோ ஆரிராரோ. தூங்கு தூங்கு பாலானி, தூங்கு தூங்கு பாலானி. எவ்வளவாய் அன்பு வைத்த எப்பெருமானை, எவ்வளவாய் அன்பு வைத்த எப்பெருமானை, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏங்கிடுவோமே, நாம் எண்ணமுடன் போய் துதிக்க ஏங்கிடுவோமே. பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே என்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே.